நாகை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே உள்ள ஆக்கூர் மெயின் ரோடு பகுதியை சேர்ந்தவர் கண்ணன். இவர் தனது மாடி வீட்டின் கீழ்ப்பகுதியில் மளிகை கடை வைத்து நடத்தி வந்தார். வீட்டின் மேல் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இவருடைய மனைவி குணசுந்தரி, மகள்கள் சரண்யா, சுகன்யா. மகள் சரண்யாவுக்கும் விக்னேஸ்வரன் என்பவருக்கும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் சரண்யா தனது கணவர் வீட்டில் ஏற்பட்ட குடும்ப பிரச்சினை காரணமாக கடந்த சில மாதங்களாக அவரது பெற்றோர் வீட்டில் வசித்து வந்தார். பொங்கல் பண்டிகைக்காக விக்னேஸ்வரன் தனது மனைவி சரண்யாவை பார்ப்பதற்காக ஆக்கூரில் உள்ள அவரது மாமனார் வீட்டுக்கு வந்துள்ளார். அங்கு அவரது மனைவியிடம் பேசிவிட்டு விக்னேஸ்வரன் வெளியே புறப்பட்டார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் மளிகை பொருட்களை வாங்குவதற்காக கண்ணன் கடைக்கு சென்றனர். அப்போது கடை பூட்டியே கிடந்தது. பின்னர் அவர்கள் கண்ணன் வீட்டின் மேல் பகுதிக்கு சென்று பார்த்தனர். அங்கு வீட்டில் உள்ள 2 அறைகளில் கண்ணன், அவரது மனைவி குணசுந்தரி, மகள்கள் சரண்யா, சுகன்யா ஆகிய 4 பேரும் மின்விசிறியில் தூக்கு போட்டு பிணமாக தொங்கினர். இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சியடைந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் 4 பேரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்து போலீசார் சரண்யாவின் கணவர் விக்னேஸ்வரனிடமும் அவரது குடும்பத்தினரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.